அமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இன்னைக்கு வீட்டுமனை பட்டா இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குகிற நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நம்முடைய Tiruppur மாவட்டத்தில் குறிப்பாக இன்றைக்கு காங்கேயம் வட்டத்திற்குட்பட்ட சுமார் 606 மக்களுக்கு புதிதாக வீட்டுமனை பட்டாக்களும், அதே போல இதுவரை கிராம பதிவேட்டில் பதிவாகாத 120 பட்டாக்களும் அந்த அளவில் இன்றைக்கு மொத்தம் 606 பேருக்கு ஏறத்தாழ 1,80,00,000 மதிப்பிலான பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இது பட்டாக்கள் மட்டுமல்ல, அவர்கள் அதுவே ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் குடியிருந்த இடங்களுக்கெல்லாம் இப்பொழுதுதான் பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பட்டா அவர்கள் கைக்கு போனவுடன் அடுத்து அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கலைஞர் கனவு இல்லம் என்கிற வகையில கான்கிரீட் வீடுகள் வழங்கி வருகின்றார்கள். அந்த வகையிலே அதை பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களாக தகுதியானவர்களாக அவர்கள் கண்டறிகிறார்கள். எதிர்காலத்தில் அரசு மூலமாக அந்த வீட்டுக்கான உத்தரவு பெற்று எதிர்காலத்திலே விரைவில் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். எனவே ஒன்று நடந்தவுடன் இன்னொரு பயனும் அவர்களுக்கு கிடைக்கிறதா. இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா சொன்னது போல ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறோம் என்ற வகையில முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவருடைய வழியில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியில இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் எல்லோருக்கும் எல்லாமான ஆட்சியாக இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில இன்றைக்கு இந்த வீட்டுமனை பட்டா வழக்கு நிகழ்ச்சி தனியாக அதற்கென ஒரு நிகழ்ச்சியாக இன்றைக்கு இங்கே கொடுவாய் அருகில் உள்ள இங்கே பங்காபாளையம் திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்து ஒவ்வொரு வட்டமாக தாலுக்காவாக ஒவ்வொரு தொகுதியாக இந்த வீட்டுமனை பட்டா வழங்குற நிகழ்ச்சி அடிக்கடி நம்முடைய மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. ஏறத்தாழ சுமார் 40,000 பட்டாக்கள் நம்முடைய மாவட்டத்தில் மக்களுக்கு வழங்குவதற்காக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் அதற்கான பணிகளை செய்து வருகிறார்கள்.